வணக்கம் மக்களே, நம்ம மறைமலை நகரில் நின்றுட்டுருக்கோம். இந்த பெட்ரோல் பங்க்லேருந்து இப்படி நேராக போனால் செங்கல்பட்டு போகிற ரோட்டு, அதாவது கோகுலாபுரத்தை தாண்டி கருநிலம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. அங்கே ஒரு 18 சென்ட்டு விலைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போயிட்டுருக்கோம். தாம்பரத்துலேருந்து இப்போது போயிட்டுருக்கிற மாதிரி கணக்கு. தாம்பரத்துலேருந்து செங்கல்பட்டை நோக்கி போயிட்டுருக்குறோம். இப்போது மறைமலை நகர் ஊரெல்லாம் தாண்டி செங்குன்ற வில்லேஜுக்கு திரும்புகிற பக்கம், கரெக்டாக சொன்னால் ஃபோர்டெல்லாம் தாண்டி வரும். அது மொத்தம் ஒரு 18 சென்ட்டு அதுதான் விலைக்கு வந்திருக்கு. இப்படி போனால் செங்கல்பட்டு போயிடலாம். நம்ம இந்த ரூட்டில் தான் இப்போ திரும்புகிறோம். கரெக்டாக ஜிஎஸ்டியிலேருந்து ஒரு 7வது கிலோமீட்டரில் கருநிலம், அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் ஊர் உள்ள ஒரு 18 சென்ட்டு இடம் வந்திருக்கு. இது முழுக்க கம்பெனிங்க தான், ரெண்டு பக்கமும் கம்பெனிங்க நிறையா இருக்கும். ஒரு முதலீட்டு நோக்கத்துக்கு யாராவது பார்க்குறவங்களுக்கு இது பொருத்தமாக இருக்கும். யாராவது சின்னதாக லே அவுட் மாதிரி போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது நல்ல ஆப்டாக இருக்கும். அங்கே முழுக்க லே அவுட்லாம் போட்டு விற்றுட்டாங்க பெரும்பாலும். இது ஒரு சின்ன இடம்தான். இது ஒரு உமன்ஸ் காலேஜு. இந்த காலேஜ் முடிஞ்ச உடனே ரைட் எடுத்தோன்னா அப்படியே திரும்ப சிங்கப்பெருமாள் கோயில் போயிடலாம். senkunramvillage போய் சிங்கப்பெருமாள் போயிடலாம். சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு போயிடலாம். இதோ இந்த ரூட்டு தான். இது ஒரு ஸ்கூலு. இந்த ரோடு முழுக்கவே கம்பெனிக்கு தான் இருக்கும். என்ஆர்ஐ மக்கள் கொஞ்சம் பாருங்கள், உங்களுக்கு வந்து இது ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதுதான் நல்ல சாய்ஸு. எதுக்காக சொல்கிறோன்னா, சிபிஆர்ஆர்னு சொல்லக்கூடிய அந்த சென்னை பெரிபரல் ரோடு, இதில் வந்து ரைட் எடுக்கணும். இது வந்து கோகுலாபுரம் போகிற ரோட்டு. ஸோ இப்போ நம்ம சொல்ல வந்தது சொல்லிடலாம். இதெல்லாம் கோகுலாபுரத்தில் தான் வரும். நல்லா டெவலப் ஆகிட்டுருக்கு கோகுலாபுரம்லாம். இந்த ஊரை ஒட்டி ஒரு டவுன்ஷிப் வரும்.
சிபிஆர்ஆர் ரோடு எப்படின்னா வடக்கு சைடு வந்து எண்ணூர்லேருந்து தெற்கு பக்கம் பூஞ்சேரி வரைக்கும், ஈசிஆர் பூஞ்சேரி, அங்கேருந்து சிங்கப்பெருமாள் கோயில், அப்படியே ஸ்ரீபெரும்புத்தூர் வழியாக திரும்ப எண்ணூரில் ஜாயிண்ட் ஆகுது. அப்போ இதுக்கு உள்ளே வரக்கூடிய இடம் இதெல்லாம் சிஎம்டிஏ லிமிட் உள்ளே வந்துடும். இந்த டவுன்ஷிப்பு முடிஞ்சு கருநிலத்துக்குள்ளே வரோம். இங்கே ஒரு டவுன்ஷிப் இருக்குது ஊருக்கு முன்னாடியே லெஃப்ட் சைடு, அதையும் போகிற போக்கில் பார்த்துப்போம். இந்த இதுதான், இது ஒரு டவுன்ஷிப்பு, ஊருக்கு முன்னாடியே இருக்குது. கருநிலங்கிறது ஒரு வில்லேஜ் தான். இதெல்லாம் சிஎம்டிஏ லிமிட் உள்ளே வந்துடும். வந்துடுச்சுன்னா இந்த ப்ரைஸில் இருக்காது. என்ன ப்ரைஸுங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். இதுதான் டவுன்ஷிப்பு. இது ஊர் உள்ளே வந்துட்டோம். நம்ம வந்த ரோடு அது. இது ரைட் சைடும் திரும்பும், நேராக நம்ம வந்த ரோடு நேராகவும் போகும். நம்ம போக வேண்டியது இந்த லெஃப்ட் சைடு, இடது பக்கம் தான் நம்ம போகணும். இங்கேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டர். ஊர் முடிஞ்ச உடனே நிலங்கள் வரும். அதில் தான் அதெல்லாம் இப்போ எல்லாம் விற்று அதெல்லாம் இடமா போட்டுட்டாங்க. அதில் ஒரு சிலது விற்பனைக்கு இருக்குது. அதில் ஒன்று தான் ஒரு 18 சென்ட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஒரு 3/4 கிலோமீட்டருக்கு இந்த சிமெண்ட் ரோடு இருக்கும். அதுக்கப்புறம் சிமெண்ட் ரோடு இருக்காது, கொஞ்சம் மண் ரோடு தான் அது. ஜல்லி போட்டிருக்கோம், அப்புறம் அடுத்தது மண் ரோடு தான். ஒரு 3.25 கிரவுண்டு கணக்குக்கு வரும் இது. கிரவுண்டு கணக்கில் பார்த்தா அப்படியே மொத்தமாக ஹோல்டு பண்ணுங்க. நீங்களே நினச்சாலும் ஒரு டெவலப்பராகவும் மாறலாம் ஃப்யூச்சரில். நடுவில் ஒரு ரோடை போட்டு ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டுங்கிற மாதிரி இடமா பிரித்து கூட விற்கலாம். அல்லது இண்டிபெண்ட்டாக வீடுங்க மாதிரி ரோ ஹவுஸ் மாதிரிலாம் கட்டி கூட விற்கலாம். அல்லது அப்பார்ட்மெண்ட்டுங்க கட்டலாம் ஃப்யூச்சரில். இதெல்லாம் இப்போ இல்லை, ஒரு 8-10 வருஷம் ஆகும். எதுவுமே பண்ண முடியலனாலும் அவுட் ரைட் ரேட்டுக்கு விற்றுடலாம். இதெல்லாம் சிஎம்டிஏ லிமிட் உள்ளே வந்துடும். இது ஒரு 40 அடி ரோடு. இப்போதைக்கு பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்குது. இதெல்லாம் லே அவுட்டு போட்டு விற்றது. இது ஒரு கம்பெனி லெஃப்ட் சைடு வருது. கம்பெனி முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இடம் வரும். ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறவங்களுக்கு ரொம்பவும் சூட்டபுளாக இருக்கும். இது பாருங்கள், இதெல்லாம் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி தான் கட்டியிருக்காங்க.
இந்த மாதிரி இடத்துக்குள்ளே காம்பவுண்டு போட்டு உள்ளே வீடு கட்டியிருக்காங்க. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இந்த டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு நேர் பின்னாடி இருக்கக்கூடிய இடம் தான். ஃப்ரண்டேஜ் ஒரு 92 அடி இருக்குது. லென்த் வைஸாக பார்க்கும்போது 100 அடி. இந்த வரப்பு, அந்த எதிர்த்த வரப்பு, அப்படியே அது பக்கத்தில் ரைட் சைடு ஒரு வரப்பு வரும். இந்த ரைட் சைடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த வரப்பு, இந்த ஸ்கொயர் இடம் தான். மொத்தம் ஒரு 3.25 கிரவுண்டு வரும். இந்த அப்படியே இந்த வரப்பு தான் கணக்கு. ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் 500 ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 18 சென்ட்டு, மொத்தமாக 38 லட்சம் சொல்கிறாங்க. 40 அடி ரோடு. அதுக்கு பின்னாடிலாம் அதெல்லாம் வந்து இடங்கள் பிளாட்லாம் போட்டுட்டாங்க. இந்த வரப்பு தான் கணக்கு. இது டிரான்ஸ்ஃபார்ம், நேரடியாக அந்த டிரான்ஸ்ஃபார்முக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இடம் இது. அதுக்கு அடுத்து ஒரு இடம் இருக்குது. அதுக்கு அப்புறம் ஒரு சின்ன தார் ரோடு, இது ஆர்ச்சி. இது பின்னாடிலாம் இடம் போட்டாங்க. அந்த கல்லுலாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் விற்ற இடங்கள். அப்படியே அவுட்ரைட் ரேட்டாக 38 லட்சம் சொல்கிறாங்க. சின்னதாக நெகோஷியேட் பண்ணலாம். இந்த ஆர்ச்சின்றது ஒரு லே அவுட்டுக்கான ஆர்ச்சி. எழுத்த இடம், இதெல்லாம் எழுத்த மாதிரி பிளாட் போட்ட இடம். இது எல்லாமே பிளாட்டுங்க தான். இது ரோடு. ரைட் சைடு ஆளுங்கள்லாம் வந்து இடம்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பிளாட்டு தான். யாராவது சின்னதாக ப்ரொமோட்டருங்க யாராவது பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்த பாருங்கள். ஹோல்டு பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் பண்ணலாம். இண்டிவிஜுவலுங்க யார் வேணாலும் ஹோல்டு பண்ணணுன்னாலும் பண்ணலாம். இதெல்லாம் பிளாட்டு தான். அங்கே இடம் ஆளுங்கெல்லாம் இடம் பார்க்க வந்திருந்தாங்க. சின்ன பட்ஜெட்டில் இதுக்கப்புறம் இதை மிஸ் பண்ணிங்கன்னா கிடைக்காது, பார்த்துக்கோங்க. எப்படி இதை டெவலப் பண்ணுறதுன்னு தெரியாத தனி நபர்கள் யாராவது இருந்தீங்கன்னா யாராவது ஒரு இன்ஜினியர்கிட்ட கேட்டிங்கனாலே சொல்லிவிடுவாங்க உங்களுக்கு எப்படி இதை அப்ரூவல் வாங்குறது என்ன ஏதுன்னு. அழகாக டெவலப் பண்ணி கூட நீங்கள் விற்கணுன்னா விற்கலாம், அல்லது இண்டிபெண்ட்டாக வீடுங்க கட்டி விற்கலாம் ஃப்யூச்சரில். அப்படியே வச்சுருந்தீங்கனாலும் நல்ல அவுட் ரைட் ரேட்டுக்கு நல்ல விலைக்கு ஃப்யூச்சரில் விற்கலாம். என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். கம்மி விலை, வாய்ப்பை பயன்படுத்திங்க.